ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் சாய் குடும்ப உறவுகளே, ஒவ்வொரு நாளையும் கடப்பது தீயின் மீது நடப்பது போல மிக கடினமாக இருப்பது போல உணர்கிறாயல்லவா? வாழ்வில் எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த நீ இந்த விஷயத்தில் மட்டும் கடக்க முடியாமல் அவதிப்படுவது ஏன்? உன்னுடைய சக்தியை நீ இன்னும் முழுதாக உணரவில்லை. சக்தியின் மகனான நானே உன்னோடு இருக்கும் பொழுது இதையும் உன்னால் கடக்க முடியும். என் பிள்ளைகளின் வாழ்க்கை தேங்கி இருக்க நான் விட மாட்டேன். நதி போல ஓடு, முடங்கி நிற்காதே. இன்னும் சிறிது தூரத்தில் நீ எதிர்பார்த்த வாழ்க்கை இருக்கிறது. விரைந்து வா, எழுந்து வா, வெற்றி உனதாகும் என் குழந்தையே. வாழ்க்கையில் என்றுமே கடந்து வந்த பாதைகளை சற்று நீ நினைவில் கொள். நீ எவ்வளவு மாறியுள்ளாய் என்பதை உணர்வாய். உனக்கு மட்டும்தான் கஷ்டங்கள் எப்போதும் இருப்பதைப் போல உணராதே. யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ளாதே. மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தப்பாய் புரிந்து கொள்கிறார்களே என்று நீ புலம்பாதே. உன் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் உன் அருமை புரியும். எது நடந்தாலும் ஒன்றை மட்டும் நினைவில் கொள் குழந்தையே. துன்பங்கள் உன்னை காயப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்தவே வருகிறது. இன்பங்கள் உன்னை உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியான அமைதியை பெற்று நீ வாழ்வாய். கவலையை விடுத்து காரியத்தில் கண்ணாக இரு. எல்லாமே உன் கையில்தான் இருக்கிறது. அடுத்தவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், நானும் நன்றாகத்தான் இருக்கிறேன் என்று நம்பு. நல்லதை எத்தனை முறை வேண்டுமானாலும் திரும்ப திரும்ப நினைத்து மகிழலாம். ஆனால் கெட்டதை நினைத்து கூட பார்க்காதே. உன் வாழ்வில் நடக்க இருக்கும் தீமைகளை தவிர்த்து கொள்ள உன் எண்ண அலைகளால் முடியும். நம்பிக்கையோடு நேர்மறையான எண்ணங்களை எண்ண ஆரம்பித்துப் பார். மாற்றமே வராமல் போவதும் இல்லை. எல்லாவற்றையும் எண்ணங்களால் மாற்றி அமைத்து கொள்ள முடியும் என்பதே உண்மை. உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயரோடு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய் என் குழந்தையே. என் ஆசி என்றும் உனக்கு உண்டு. முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே வருகிறது. உனக்கு வருகிற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்க. சோதனையில் சோர்ந்து போகாதே, மனவலிமையோடு எதிர்கொள். உன்னோடு உன் சாயப்பா நான் இருப்பேன். உன் நிழலாக உன்னை வழி நடத்த நான் எப்போதும் கூட இருப்பேன். உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றி அடைவாய். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. இனி உன் வாழ்வில் நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய் குழந்தையே. உன்னுடைய இதயத்தில் என்னை ஸ்தாபிதம் செய். என் சுத்த தத்துவ வடிவத்தால் உன் இதயத்தை தூய்மைப்படுத்திக் கொள். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன்.